ஆரம்பமாக ஜக்காத் என்றால் என்ன, ஜக்காத் என்றால் என்ன, அதனை பற்றி உங்களுக்கு முன் விளக்குவதற்கு I.முஹம்மது ஸஃப்வான் அவர்கள் வருகின்றார்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم وصل عليهم صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم عن ابن عباس رضي الله عنه قال سفيان رضي الله عنه يأمرنا بالصلاة والزكاة أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய அடிச்சுவற்றை முழுமையாக ஏற்று வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக இங்கு வருகை இருந்திருக்கிற பெண்மணிகள், மேலும் மாணவர்கள் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உலகில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, ஊழல் வரம்பு மீறி போகிறது, ஏழ்மை வதட்டி வாக்குகிறது, பட்டினிச்சாவு அதிகரிக்கிறது போன்ற பொருளாதார நெருக்கடிகள் அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக, ஒரு விடை தரும் விதமாக இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்திற்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் ஒரு ஜக்காத் என்கிற அந்த கட்டாய கொடையை நம்மின் மீது கடமையாக்கி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் ஜக்காத் என்ன, நோம்புல வருவாங்க, அம்மா அத்தா ஜக்காத்து கொடுங்க ஜக்காத்து கூட வருவாங்க. அது இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஜக்காத்திற்கென்று ஒரு நீயத்து இருக்கிறது, அந்த ஜக்காத்திற்கென்று ஒரு வரிமுறை இருக்கிறது. அந்த ஜக்காத் எதின் மீது கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய மாணவர்கள் பேசியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஜக்காத் என்றால் என்ன? இப்ப ஜக்காத் என்ற வார்த்தைக்கு இமாம் பெருமக்கள் தூய்மை என்ற அர்த்தத்தை நமக்கு தருகிறார்கள். எதை விட்டு தூய்மை என்று சொன்னால், ஒருவனிடத்திலே கஞ்சத்தனம் தலைவிரித்து ஆடுகிறது, அவன் கஞ்சத்தனம் உள்ளவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக அவனுடைய கஞ்சத்தனம் முற்றிலும் அழிந்து விடுகிறது. இரண்டாவதாக அவன் இடத்தில் பண ஆசை அதிகமாக இருக்கிறது. இப்ப இஸ்லாமிய அந்த கட்டாய கொடை, அந்த ஜக்காத்தின் கொடுப்பதின் மூலமாக அவனிடம் உள்ள அந்த பண ஆசை என்னும் அந்த கெட்ட இடம் அவன் எட்டு போய் அவன் தூயவனாக ஆகி பரிசுத்தமாகிறான். அதனால தான் இமாம்கள் இதற்கு ஜக்காத்திற்கு தூய்மை என்று அர்த்தம் வைக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான், ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம். அது உங்கள் உள்ளங்களில் இருக்கும் அழுக்கையும் நீக்குகிறது, மேலும் நீங்கள் பாவத்தால் சுமந்திருப்பீர்களே அந்த அழுக்கையும் அது நீக்குகிறது. எது? இந்த சதக்கா என்கிற அந்த ஜக்காத் நீக்குகிறது என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே பதிவு செய்கிறான். இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதன் கூறுகிறான், நான் இன்றிரவு நான் ஜக்காத்தை நான் தர்மத்தம் செய்ய போகிறேன் என்று ஒரு மனிதன் கூறுகிறான். முதலிலே அன்று இரவு ஒரு விபச்சாரிக்கு போய் தர்மத்தை கொடுத்து விடுகிறான். மக்களெல்லாம் பேசுகிறார்கள், போய் போய் ஒரு விபச்சாரிக்கு போய் தர்மத்தை கொடுத்து விட்டானே, அவன் அல்லாஹ்வை புகழ்ந்து போயிட்டார். இரண்டாவது நாள் அவர் நியத் வைக்கிறாரு, நான் இன்று தர்மம் செய்கிறேன். அன்று இரவு ஒரு பணக்காரனுக்கு போய் தர்மத்தை செஞ்சு விட்டார். மக்கள் எல்லாம் பேசுகிறார், போய் போய் ஒரு பணக்காரருக்கு தர்மத்தை செஞ்சு விட்டாரே. மூன்றாவது நாள் நியத் வைக்கிறாரு, நான் இன்று இரவு தர்மத்தை செய்ய போகிறேன். அன்று இரவு ஒரு திருடனுக்கு போய் தர்மத்தை செஞ்சு விடுகிறாரு. திருடனுக்கு மக்களெல்லாம் கேட்கிறார்கள், பேசுகிறார்கள், போய் போய் ஒரு திருடனுக்கு போய் தர்மத்தை செய்து விட்டாயே, இந்த மூன்று நபர்களும் போய் தர்மத்தை செய்து விட்டானே என்று சொல்லும் போதே நாயகம் சொன்னார்கள், அவருடைய கனவில் வானவர்கள் வந்து கூறினார்கள், உன்னுடைய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று கூறினார்கள். என்ன காரணம்? சற்று யோசிக்க வேண்டும். விபச்சாரிக்கு தர்மம் செய்ததின் காரணமாக அந்த விபச்சாரி தன்னுடைய கற்பை காத்து தூயவளாக மாறிவிட்டாள். அதனால் அந்த அவனுடைய அந்த தர்மம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரண்டாவதாக பணக்காரனுக்கு கொடுத்தானே, அந்த பணக்காரன் கொடுத்ததின் மூலமாக அந்த பணக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில் நானும் இவ்வாறு தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பணக்காரன் தூயவனாக ஆகிவிடுகிறான். அதன் காரணமாக அவனுடைய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மூன்றாவது அந்த திருடனுக்கு கொடுத்தானே, அந்த திருடனுக்கு தர்மத்தை கொடுத்தானே, அவர் சொல்கிறார்கள், அந்த திருடனுக்கு தர்மத்தை கொடுத்ததின் காரணம் அவனுடைய திருட்டு தொழிலை அவன் விட்டுவிட்டு திருந்தி வாழ்வதற்குண்டான தேடுதலை அவன் தேடினான், தேடி தூயவனாகினான். அதன் காரணமாக அவனுடைய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப நாம் இங்கு பார்க்க வேண்டியது, ஒட்டுமொத்த மனிதர்களையும் ஒட்டுமொத்த செயல்களையும் இந்த ஜக்காத் என்பது தூய்மைப்படுத்தி படுத்துகிறது. இதுதான் இன்றைய ஜக்காத் என்கிற அந்த கட்டாய கொடையாக நாம் விளங்க வேண்டும். அன்பு குறித்தானவர்களே, எவ்வாறு ஏழ்மையையும் பணக்காரனையும் இந்த சமூகம் வேறுபடுத்தி காட்டுகிறது. ஒருத்தன்ட்ட காசு இருந்துச்சுன்னா ஒருத்தன்ட்ட காசு இருந்துச்சுன்னா அவன் அதிபராக கூட ஆகலாம். ஆனா ஒருத்தன்ட்ட காசு இல்லைனா ஏழைனா அவன் தரமட்டத்திற்கும் உயர்த்துகின்ற, தரமட்டத்திற்கும் ஆக்குகின்ற ஒரு சமூகம் பார்க்கின்ற இந்த சூழலில் இஸ்லாம் இந்த வேறுபாடை காட்டாமல், ஏழ்மை பணக்காரன் என்று வேறுபாடு காட்டாமல், பணக்காரனா அவன் ஏழைக்கும் ஜக்காத் என்கிற அந்த கட்டாய கொடையை கொடுத்து சமமாக்கிறது இஸ்லாம். இந்த ஏழையும் பணக்காரனையும். எப்பேற்பட்ட மார்க்கம் நமக்கு எவ்வாறு இந்த ஜக்காத்தினுடைய முறைகளை சொல்லி தருகிறது. ஜக்காத் என்றால் என்னவென்று பார்த்தோம். அடுத்தது, இந்த ஜக்காத் எப்பொழுது கடமையானது? இந்த ஜக்காத் எப்பொழுது கடமையானது என்று சொன்னால் ஹிஜ்ரி இரண்டிலே ஹிஜ்ரி இரண்டிலே மதீனாவில் வைத்து கடமையாகிறது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வாகீமுஸ் ஸலாத் வாத்து ஜக்கா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், மேலும் ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறிட்டான். அதன் மூலமாக நமக்கு கடமையாகிறது. இன்னொரு ஆயத்து இப்படி வருகிறது, ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கத்தன். இந்த ஆயத்தினுடைய தப்சீரை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த ஆயத்தினுடைய தப்சீரை எடுத்து பார்க்கும் பொழுது மதீனாவிலே ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்காக அனைத்து சஹாபாக்களுக்கும் அழைப்பு விடுகிறார்கள். இப்போ அழைப்பு விடுகின்ற அந்த சூழலில் அந்த மதீனாவிலே அந்த சூழல் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த தபூக் யுத்த காலம், அந்த ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு அந்த நேரத்திலே அந்த மக்காவிலே வந்து விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு நாள், விவசாயம் செருக்கக்கூடிய ஒரு நேரம், பேரித்த மரங்களில் பேரித்த குலைகள் வழிந்து ஓடக்கூடிய ஒரு சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு விடுத்த பின்பும் சில சஹாபாக்களால் வர முடியாமல் இயன்று விட்டது. இப்போ தபூக் யுத்தத்தை முடித்துவிட்டு பெருமானார் அழைத்து கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் வரவில்லை என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வியாபார பொருட்களின் மூலமாக எங்களுடைய போர் எங்களால் செய்ய முடியவில்லை, அதனால் ஒட்டுமொத்த அந்த லாபத்தையும் ஒட்டுமொத்த வியாபார பொருட்களையும் கிடைத்த லாபங்களை பெருமானார் முன்னாடி வந்து கொட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து கொட்டுகிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கிறான், ஹுதுமின் அம்வாலிஹிம் சதகத்தன், நபியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அவருடைய செல்வங்களில் எடுத்துக்கொள்ளுங்கள் தர்மமாக. வத்துதஹிருஹும் வத்துஸக்கிஹிம், அது அவர்களை சுத்தப்படுத்தும், மன ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் சுத்தப்படுத்தும். வஸல்லி அலைஹிம், அடுத்து அல்லாஹ் சொல்றான் ஸல்லி அலைஹிம், அவர்களுக்கு அவர்கள் மீது நீங்க துஆ செய்யுங்கள். ஏனென்றால் இன்ன ஸலாத்தக சக்கனுல்லஹும், நிச்சயமாக உங்களுடைய துஆ என்பது அவர்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இப்போ இந்த இடத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக பெருமானார் துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. இவ்வாறாக மக்காவிலே மதீனாவிலே ஹிஜ்ரி இரண்டிலே ஜக்காத்து கடமையானது, ஹிஜ்ரி ஒன்பதிலே அதற்குண்டான தெளிவான ஆயத்து இறங்கியது. நமக்கெல்லாம் ஒரு யோசனை வரலாம், அப்போ மக்காவில் இருக்கும்போது கடமையா இருக்குமா?
எல்லா நபிமார்களுக்கும் கடமைதான் ஜக்காத். அதை பற்றி மாணவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனால் மக்காவில் இருக்கும்போது ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய விரலை பார்க்கிறார்கள். பார்க்கும் பொழுது வெள்ளி மோதிரத்தை அணிந்திருக்கிறார்கள். அப்ப கேட்டாங்க, ஆயிஷாவே, நீ இந்த மோதிரத்துக்கு உண்டான ஜக்காத்தை கொடுத்து விட்டையா என்று கேட்கிறார்கள். இப்போ இல்லை யா ரசூலல்லாஹ் என்று இந்த ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கும் பொழுது இங்கே ஜக்காத் என்று குறிப்பிட்டதெல்லாம் சாதாரண தர்மம் தான். ஏனென்றால் ஜக்காத் கொடுப்பதற்கு ஒரு நிசாவுடைய அளவு இருக்கிறது, அதற்குண்டான பொருள் வளங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் அந்த வெள்ளி மோதிரத்தை கொண்டு நம் ஜக்காத்தினுடைய அளவாக கணக்கிட முடியாது. அதனால் நமக்கு ஊர்ஜிதமாகிறது. ஹிஜ்ரி இரண்டிலே மதினாவிலே வைத்துதான் ஜக்காத் என்பது நமக்கு கடமையானது என்று நம்மால் காண முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக எந்தெந்த விஷயங்களின் மீது நமக்கு ஜக்காத் கடமை, எதன் மூலமாக நமக்கு கடமை என்று நாம் அறியப்படுகிறோம். ஒன்று கிதாபுல்லா குர்ஆனின் மூலமாக, இரண்டாவது சுன்னத்தி ரசூல் ஹதீஸின் மூலமாக, மூன்றாவது இஜ்மா உல் உம்மா, இந்த உம்மத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்தின் மூலமாக. குர்ஆனிலே அல்லாஹ் தாலா சொல்கிறான், நாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் தான், ஹக்கீமுஸ் ஸலாத் வாத்து ஜக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், மேலும் ஜக்காத்தை கொடுங்கள். கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு இடங்களில் தொழுகையுடன் சேர்த்து ஜக்காத்தையும் அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறியிருக்கிறான். இதை இதை தான் இமாம்கள் தப்சீர்களில் எழுதுவார்கள். உடல் ரீதியான வணக்கங்களில் சிறந்தது தொழுகை, மேலும் பொருள் ரீதியான வணக்கங்களில் சிறந்தது, ஆழச் சிறந்தது ஜக்காத் என்று இமாம்கள் தப்சீரிலே பதிவிடுகிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, ஒன்று குர்ஆன், இரண்டாவது ஹதீஸில் நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஹதீஸ் தான் ஐந்து கலிமா, ஐ இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளை பற்றி வருகிற ஹதீஸ். புனியல் இஸ்லாலு அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து விஷயத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்து வ ரசூலுஹு, முதலாவது கலிமா. இரண்டாவது வைகாமி ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள். மூன்றாவது வாயித்தாய் ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்கள் என்று நம்ம ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அந்த க அந்த ஐந்து கடமைகளை படித்து வருகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஜக்காத் ஹதீஸின் மூலமாக கடமையாகிறது. அடுத்ததாக இஜ்மா உல் உம்மா, உம்மத்தினுடைய ஒன்றுபட்ட கருத்து என்ன? இதிலே நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் அவருடைய காலத்தில் பல கிளர்ச்சியாளர்கள் கிளம்பினார்கள். நாங்கள் ஜக்காத்தெல்லாம் கொடுக்க முடியாது ஹலீஃபாவே, நாங்கள் ஜக்காத்தை கொடுக்க முடியாது, நாங்கள் தொழுகையை ஏற்கிறோம், தொழுகிறோம், ஆனால் எங்களால் ஜக்காத்தை கொடுக்க முடியாது. அதற்கு அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், வல்லாஹு லவ் உகாத்திலன்ன மில் மல் ஃபர்கி பைன ஸலாத்தி வஸ் தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் மத்தியிலே பிரிப்பவர்களுடன் நான் போரிடுவேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் உமர் நாயகம் சொல்றாங்க, ஹலீஃபாவே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, இவர்கள் தொழுகை தொழுகிறான் என்று சொல்றார்கள், ஜக்காத்து மட்டும் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார்கள், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாமே என்று உமர் நாயகம் கூறிய பொழுதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கருத்தில் உறுதியாக இருந்த காரணம் இன்றளவும் இந்த இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளில் ஜக்காத் என்ற அந்த கட்டாய கொடை இன்றளவும் நம்மால் பேணப்படுகிற அன்பு குறித்தானவர்களே. இவ்வாறுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வீட்டுக்கு போனாங்க. ஒரு நபர் தொழுது கொண்டிருக்கிறார். அல்லாட்ட சொன்னாங்க, அல்லாவே யா அல்லாஹ், இவருடைய தொழுகையை இவருடைய தொழுகை இவ்வளவு அழகாகி ஆக்கி வச்சிருக்காய, என்ன காரணம்? அதற்கு அல்லாஹ் சொன்னான், அவன் பகலிலே ஆயிரம் ரக்காத் தொழுதாலும், அவன் பக பகலிலே ஆயிரம் அடிமைகளை உரிமை விட்டாலும், அவன் ஆயிரம் ஜனாசாக்களை தொழுதாலும், ஆயிரம் முறை அவன் தஹஜ்ஜுகளை தொழுதாலும், அவன் செல்வத்திலிருந்து ஜக்காத் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அவனுடைய வணக்கம் எதுவும் ஒப்புக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் தாலா மூசா நபிக்கு சொன்னான். அதன் காரணமாகத்தான் அதன் காரணமாகத்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜக்காத்துடைய விஷயத்தில் உறுதியாக இருந்தார்கள். அன்பு குறித்தானவர்களே, ஜக்காத் என்றால் என்ன, ஜக்காத்து எப்பொழுது கடமை, எதன் மீதெல்லாம் ஜக்காத் கடமை என்ற விஷயங்களை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நீ வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் செல்வத்தை பெருக்கி தருவானாக. அதன் மூலமாக, அந்த செல்வத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அந்த ஜக்காத் என்கிற அந்த கொடையை வழங்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் வாழிப்பானா என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.